கிளியராக தெரியுறாங்களான்னு தெரியல. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு அழகான அலங்காரம்னு சொல்லலாம். லைவ் போடும்போது தான் ஃபோன் அடிப்பாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப ஒரு சிறப்பான அலங்காரம்னு சொல்லலாம். அம்மா எவ்வளோ ஒரு அழகாக இருக்காங்க பாருங்க. சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ ஒரு அழகாக இருக்காங்க. அம்மாவோட அழகை சொல்ல வார்த்தையே இல்லை, எவ்வளோ ஒரு அழகாக இருக்காங்க. ரொம்ப நாள் ஆயிட்டு. எல்லாத்துக்குமே நல்லது நடக்கணும். ஹாய்மா. அம்மா கிளியராக தெரியுறாங்களா? இன்னைக்கு தேய்பிறை பஞ்சமின்றதுனால சிறப்பு அலங்காரம், செவ்வந்தி அலங்காரம். எல்லாருமே நல்லா இருக்காங்க. தேங்க்ஸ்மா. இவங்க அன்னபூரணி, அவங்களுமே நல்லா அழகாக தரிசனம் தந்தாங்க இன்னைக்கு. இவங்க தாய் மீனாட்சி.
எல்லாமே ரொம்ப அவ்வளோ ஒரு அழகாக இருக்காங்க. இது மூணாவது பஞ்சமி. இந்த மாதத்திலே வர்ற மூணாவது பஞ்சமி. ஒரே மாதத்தில் வர மூணாவது பஞ்சமி. ஃபஸ்ட்டு தேய்பிறை பஞ்சமி, அப்புறம் வளர்பிறை பஞ்சமி, இன்றைக்கி தேய்பிறை பஞ்சமி. இந்த மாதத்தோட கடைசி பஞ்சமி. எப்பயுமே மாதத்தில் 2 பஞ்சமி வரும். இந்த மாதத்தில் மட்டும்தான் 3 பஞ்சமி. உண்மையிலே எவ்வளவோ ஒரு நல்ல விஷயம். எல்லாருமே ரொம்ப அழகாக இருக்காங்க. சாய் பாபா அதை விட அழகாக இருக்காங்க. எல்லாருமே ரொம்ப அழகாக இருக்காங்க. சொல்ல வார்த்தையே இல்லை. இங்கே அம்மாவுக்கு தான் சிறப்பு அலங்காரம். அவ்வளோ ஒரு அழகாக இருக்காங்க பாருங்கள். அந்த விளக்கோட வெளிச்சத்தில் அம்மாவோட முகம் எவ்வளோ ஒரு பிரகாசமாக இருக்குது. அவ்வளோ ஒரு அழகாக இருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் விளக்கு ஏற்றுறதுனால எனக்கு அவங்க முகம் அழகாக தெரியுதான்னு தெரியல. இன்றைக்கி அவ்வளோ ஒரு அழகாக இருக்காங்க. ரவிராஜ் தேவன், ஓம் வாராகி தாயே சரணம். நன்றிப்பா. இந்த மாதத்தில் வர்ற மூணாவது பஞ்சமி, ஒரே மாதத்தில் வர்ற மூணாவது பஞ்சமி. அம்மாவை நல்லா வேண்டிக்கோங்க. நிச்சயமாக நிறைய விஷயங்கள் நடக்காட்டாலும் நமக்கு தேவையான விஷயங்கள் சில நடக்கும்.
சத்ய பிரபு ஓம் வாராகி தாயே துணை. நன்றிம்மா. அம்மாவுக்கு பூ அனுப்பிச்சுட்ருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறணும். தாய்கிட்ட நானும் வேண்டிக்கிறேன். அம்மாவுக்கு பிடிச்ச பூ அனுப்பிச்சுட்ருக்கீங்க, செம்பருத்தி ரோஸு, ரொம்ப நன்றி. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் அன்னையோட ஆசீர்வாதம் எப்பவும் இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்னைக்கு மூணாவது பஞ்சமிம்மா, ஒரே மாதத்தில் வர மூணாவது பஞ்சமி. நீங்களும் மனசார வேண்டிக்குவாங்க, நிச்சயமாக நல்லது ஏதாச்சும் ஒரு நல்லது நடக்கும். எல்லாருமே ரொம்ப அழகாகவே இருக்காங்க. சிவன் பிட்டுக்கு சுமந்தார் இல்லையா, அந்த ஃபோட்டோ தான் இது. பிட்டுக்கு மண் சுமந்த காட்சி. அம்மாவோட ஆசீர்வாதம் எல்லாத்துக்கும் கிடைக்கணும் நாங்களும் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாத்துடைய பிரார்த்தனையும் உண்மையான பிரார்த்தனை நிறைவேறணும். எனக்கு பேச வார்த்தையே வரல. ரொம்ப நாளுக்கு அப்புறம் அலங்காரம் பண்ணி விளக்கு போட்டதில் சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. நன்றி நன்றி. நிச்சயமாம்மா, தனக்காக வேண்டாமா, +1 +2 படிக்கிற பிள்ளைகளுக்கு தேர்வுக்கு வேண்டிக்க சொல்கிறீங்க. நிச்சயமாம்மா, அந்த மனசு யாருக்குமே வராது. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக வேண்டிக்கிறேன். அவங்களுக்கு எந்த ஒரு இன்னல்களும் வராமல் எல்லாருமே பரீட்சையில் எழுதி பாஸ் ஆகி பாஸ் மார்க் வாங்கி அடுத்த கட்டத்துக்கு மேலே நோக்கி போகணும்னு நான் வேண்டிக்கிறேம்மா. எவ்வளோ ஒரு நல்ல மனசு.
உண்மையிலே முதல்ல உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். நிச்சயமா அனைத்து மாணவர்களுக்குமாக வேண்டிக்கிறேன். மனுஷ பிறப்பே ஒரு தரம் தானே. இன்னைக்கு லைவ் போடுற ஐடியாவே இல்லை. அப்புறமா ஆட்டோமேட்டிக்காக அம்மா ஒரு அலங்காரத்தை பார்த்தேனே, சரி எல்லாருமே எல்லாத்துக்கும் தரிசனம் கிடைக்கட்டும். உருவமும் ஒன்று, வேண்டுதலும் ஒன்று தானே. அதனால சாமி எங்கே பார்த்தாலும் நம்ம வேண்டுதல் உண்மையாக இருந்தால் நிச்சயமாக ஏதாச்சும் ஒரு நல்லது நடக்கும்ல. அம்மா ரோஸோட இந்த ரோஸுமே எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருக்காங்க இன்னைக்கு. நம்ம வீட்டிலே இருந்து நிறைய பேத்துக்கு அவங்க நன்மை செய்கிறாங்கன்ற போது ரொம்ப சந்தோஷம்தான். அனைவருடைய வேண்டுதலும் நல்லபடியாக நடக்கணும்னு நானும் வேண்டி முடிச்சுக்கிறேன்.